அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஷோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய ஃபர்ஸ்ட் ஷோ நிகழ்ச்சியில ஒண்டிமுனியும் நல்லபாடனும் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொள்ள போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். தமிழ் சினிமாவில் தமிழர்களுடைய வாழ்க்கையே இல்லை, என்னென்னமோ கதைகள் தான் வருது, அது சினிமா கதையாக தான் இருக்குது, தமிழர்களுடைய வாழ்வியல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் இந்த படம் தான் நல்ல கதையாக, தமிழர்களின் கதையாக மலர்ந்திருக்கிறது. இந்த படத்தின் கதாநாயகன் நல்ல பாடன், கிராமத்து விவசாயி. கிராமத்து விவசாயின்னு சொல்றத விட கிராமத்து விவசாய கூலி, யாராவது சார்ந்துதான் அவருடைய வாழ்க்கை இருக்கும். ஒரு பையன் ஒரு பொண்ணு, ஒரு நல்ல வாழ்க்கை போகும். இருந்தாலும் பையன் விளையாட்டுத்தனமா கிணத்துக்குள்ள விழுந்துருவான். ஊரே கூடி போய் கிணத்துக்குள்ள விழுந்து பையனை தூக்கிடுவாங்க. உயிர் இருக்காது அப்படிங்கிற நிலைமை. அதனால நல்ல பாடன் என்ன பண்ணுவாருனாக்க, தன்னுடைய ஆட்டுக்குட்டியை தூக்கி, முனியா இதோட உயிரை எடுத்துக்க, என் புள்ள உயிரை கொடு, உனக்கு பலி கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்குவாரு. அவர் வேண்டதுக்கும் அதுக்கும் கொஞ்ச நேரத்திலேயே பையனுக்கு உயிர் வந்துடுது. சந்தோஷமாயிடுறாரு. பையனுக்கு முனியன் தான் உயிர் கொடுத்திருக்கிறான், அவனுடைய உடம்புல இருக்கிற உயிர் வந்து முனியனுடையது அப்படின்னு முனியன் மேல பக்தியா பாசமா இருப்பாரு. அதனால ஆட்டுக்குட்டியையும் சரி பையனையும் சரி நல்லா வளர்ப்பாரு. பையன் படிப்பான், வேலைக்கு ட்ரை பண்றேன்னு ஊரை சுத்திக்கிட்டு இருப்பான். கல்யாணம் செய்து கொண்டு போன மகள் வந்து ஒரு பவுனுக்காக வீட்டுல வந்து உட்கார்ந்துக்குவா. அப்போது கூட கடன் வாங்க அலைவாரை தவிர ஆட்டை விட்டு நகையை வாங்கி போட்டு அனுப்ப அவருக்கு மனசு வராது. அதற்கு காரணம் அவரது பக்தி. ஆனா அவருடைய மகன் வந்து ஆட்டை வித்து பைக் வாங்கிட்டு வந்துருவான். ஏன்னா சந்தோஷமா இருக்கணும், காதலியோட சுத்தணும் அப்படின்னா பைக்கு தேவையா இருக்கு. அதனால பைக் வாங்குறதுக்காக ஆட்டை வித்துருவான். அவர் எங்கிருந்து வந்து பார்ப்பாரு, ஆட்டை காணும், துடிச்சு போயிடுவார், தேடி பார்ப்பாரு, அலைவாரு. அப்புறம் கசாப்பு கடைக்கு போவாரு. அங்க போய் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி ஆட்டை மீட்பாரு. கொஞ்சம் கொஞ்சமா பணம் தர்றேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்குவாரு. இப்படி குடும்ப கஷ்டம், வறுமை இதெல்லாம் ஏத்துக்கிட்டு ஆட்டுக்குட்டியை வைக்காம கண்ணும் கருத்துமா வளர்ப்பாரு. ஆட்டை ஒண்டி முனிக்கு பலி கொடுத்து ஊருக்கும் உறவுக்கும் விருந்து வைக்கணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் அதற்கான கால சூழ்நிலை அவருக்கு அமையவில்லை. பண்ணையாருங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு போட்டி போட்டுக்கொண்டு கோயில் பிரச்சனையை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி இருப்பாங்க. அந்த கேஸை வாபஸ் வாங்கி கோயில் திருவிழாவை நடத்துற சாமி கும்பிடுன்னு யாராவது முன் வந்தாதான் இவரே ஆட்டை பலி கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க இடத்துலதான் சாமி இருக்கு. என்ன பண்றது? அதுக்காக முயற்சி பண்ணுவாரு, அலைவாரு. ரெண்டு பண்ணையார்ட்டையும் போய் கேட்பாரு, கெஞ்சி கேட்பாரு, காலில் விழுந்து கேட்பாரு, கஷ்டத்தை சொல்லுவாரு. அப்படி இருந்தும் அவங்க மசிய மாட்டாங்க. ஒரு நாள் அவர்கள் சம்மதிக்கிறார்கள். எதற்காக சம்மதிக்கிறார்கள்? அதற்கான சூழ்நிலை என்ன? ஆட்டை ஒண்டிமுனிக்கு பலி கொடுத்தாரா? ஊருக்கெல்லாம் விருந்து வைத்தாரா? அதன் பிறகு என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை.
இந்த படத்தில் கதையின் நாயகனாக நல்லபாடன் என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் பரோட்டா முருகேசன். நடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்பாவியான முகம், பிள்ளைகள், மருமகன் என எல்லோர் மீதும் அன்பு காட்டுவது, அவர்களை அரவணைத்து செல்வது, ஊருக்கெல்லாம் உதவுகிறது, அப்படி ஒரு நல்ல கதாபாத்திரம். அதில் அருமையாக நடித்து நம் மனதில் நிற்கிறார் பரோட்டா முருகேசன். முருகேசனின் மகனாக நடித்திருப்பவர் காதல் கொண்ட போதும் அப்பாவை புரிந்து கொண்டு அவரது துயரத்தில் பங்கெடுக்கும் போதும் நல்ல மகனாக தெரிகிறார். அவரை விரும்பும் பெண் பரோட்டா முருகேசனின் மகள், அவரது மருமகன், பேர குழந்தை, பண்ணையார்களாக வருபவர், அவர்களது மனைவிகள் என படத்தில் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். எல்லாருமே நடிச்ச மாதிரி தெரியல, அந்த பாத்திரமா தான் தெரிகிறாங்க. அந்த பாத்திரமா வாழ்ந்தோம்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி தான் அவர்களோட நடிப்பு அந்த பாத்திரத்தை வாழ வைத்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு JT Vimal ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஒரு அழகான கிராமத்திற்கு சென்று அங்கு வாழ்ந்த ஒரு அனுபவத்தை அவரது ஒளிப்பதிவின் மூலம் நம் மனதுக்குள் கடத்துகிறார். அங்கு வாழும் அப்பாவியான உழைக்கும் மக்கள், அவர்களை சுரண்டி கொடுக்கும் பண்ணையார்களின் வாழ்க்கையை நேரில் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வை விமலின் ஒளிப்பதிவு உணர்த்துகிறது. கதையோடு பயணிக்கின்ற படத்தொகுப்பை தந்திருக்கிறார் எடிட்டர் சதீஷ் புரசோ. இந்த படத்திற்கு NTR என்கிற நடராஜன் சங்கரன் இசையமைத்திருக்கிறார். இளையராஜா இசையமைத்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று என்ன தோன்றுகிறது. அப்படி ஒரு இசையை இந்த படம் கேட்டிருக்கிறது. இருந்தாலும் NTR இந்த படத்தில் அவரது இசையை கொடுத்திருக்கிறார். படம் உயிர்ப்போடு இருப்பதற்கு அவருடைய இசையும் ஒரு காரணம். இந்த படத்தின் கதை எழுதி இயக்கியிருக்கிறார் ஆர் சுகவனம். தனது வாழ்க்கையில் நடந்த, தனது கிராமத்தில் நடந்த பல விஷயங்களை இந்த படத்தில் பேசியிருக்கிறார். அவருக்குள் இருக்கின்ற உணர்வுகள் தான் இந்த படம். ஒரு அழகான கிராமம், அங்குள்ள ஒரு ஏழை அப்பாவி விவசாய கூலி, அவரது நம்பிக்கை, அவரது உலகம், குடும்பத்தின் மீது அவர் காட்டுகின்ற பாசம், சக மனிதர்கள் மீது அவர் செலுத்துகின்ற அன்பு, பண்ணையார்கள் மீது அவர் காட்டுகின்ற விசுவாசம், ஏழ்மையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அவர் கடவுள் மீது கொண்டிருக்கின்ற பக்தி, கடமையை செய்ய வேண்டும் என்கிற கவலை என படம் முழுக்க ஒரு சாமானிய மனிதனின் வாழ்க்கையை, போராட்டத்தை கதை எழுதி இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். தான் சொல்ல வந்த கதையை மிக நேர்த்தியாக படமாக்கி நாமும் அந்த படத்திற்குள் வாழ்கின்ற ஒரு அனுபவத்தை அவரது இயக்கத்தின் மூலம் ஏற்படுத்துகிறார். படத்தோட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி கோயிலுக்கு போவாங்க. அதாவது பேரனை அழைச்சிக்கிட்டு ஆட்டையும் அழைச்சிக்கிட்டு தாத்தா போவார். அதாவது நல்ல பாடன் போவார். அவர்கிட்ட பேரன் கேட்பான், தாத்தா நீங்க ஆடை வெட்டும்போது ஆட்டோட அம்மாவுக்கு என்ன மாதிரி இருக்கும், கஷ்டமா இருக்கும் இல்லையா அப்படின்னு பையன் கேட்பான். அந்த வசனம் நம் சிந்தனையில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. நமக்கு ஆறறிவு இருக்கு, ஆட்டுக்கெல்லாம் அஞ்சறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாப்பாரு பாருங்க தாத்தா ஒரு பார்வை. அதுல மொத்த படத்தோட கதையும் அமைஞ்சிருக்குது. இது ஒரு பக்தி படமா என்றால் பக்தி படம் இல்லை. இது ஒரு காதல் படம் என்றால் காதல் படமும் இல்லை. இது நாத்திகம் பேசும் படம் என்றால் நாத்திகம் பேசும் படமும் இல்லை. ஒரு மனிதனின் இயல்பான வாழ்க்கையை, நம்பிக்கையை, அவனுடைய பண்பை, நம்முடைய பழக்க வழக்கங்களை பேசுகின்ற படம் தான் இந்த படம். இயக்குனருக்கு இது முதல் படம். ஆனா நல்ல படம். நல்ல படத்தை கொடுத்து நம் மனசுல நிற்கிறாரு. பரபரப்பான படமெல்லாம் நிறைய பார்க்கலாம். வெட்டு, குத்து, கொலை இப்படி நிறைய படம் வருது. அதையெல்லாம் தாண்டி மனசை லேசாக்குற மாதிரி, நம் உணர்வுகளை தொட்டு செல்கின்ற மாதிரி ஒரு நல்ல படமாக ஒண்டிமுனியும் நல்லபாடனும் அமைந்திருக்கிறது. எல்லோரும் பார்க்கலாம், கொண்டாடலாம். என்ன நேயர்களே, ஒண்டிமுனியும் நல்லபாடனும் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.